Hello friends, welcome to Annam Aakaram kitchen. Friends, நம்ம இன்றைக்கி வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. இது இனிப்பு வந்து மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தித்திப்பாக வேணும்னா நீங்கள் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து இதை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, நல்லா வாசனை வருங்க. அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வரும். உங்களுக்கே பார்க்கும்போது நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். இப்போ இருக்கிறதுக்கும் நல்லா வறுபட்டதுக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு கலர் வந்து லைட்டாக மாறி வந்திருக்கும். இந்த அளவுக்கு வர அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய் வேண்டாட்டி நீங்கள் வந்து நெய் கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கனாலும் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த சமயத்தில் வந்து இது வந்து நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சுங்க மாவு வந்து. இந்த சமயத்தில் நம்ம வந்து வடித்து வச்சுருந்த தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து செஞ்சு எடுத்துடலாங்க. அதிக டைம் எடுக்காது. ஒரு 5 to 10 நிமிஷம் தான் ஆகும். ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா திரண்டு வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு இப்போ நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்வீட் வந்து சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்வீட்னாவே ஆறுனதுக்கப்புறமா தான் சாப்பிடுவோம். ஆனால் அந்த ஸ்வீட் வந்து சூடாக சாப்பிட்டு பாருங்கள், செஞ்ச உடனே காலியாயிரும். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம வந்து எடுத்துடலாம். கண்டிப்பாக இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.